லட்சுமி வாசம் செய்யும் திருமாலும் வணங்கக்கூடிய அன்னையே, ஈசனின் இடப்பாகத்தில் இருக்கும் நீயே ஒளி தரும் சூரியனும் சந்திரனும் ஆவாய்.
ஓம் போத்ராட்சா ஓம் நம்மாழ்வார் நம்மாழ்வாரை போற்றுவோம். ஓம் ஐவர் ராஜாக்கள் தொட்டி அம்மன் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மினி குருவே நமக. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இப்போது இறைவன் அருள் காணொளி காண்கின்ற அனைவருக்கும் நம்ம பார்வதி பதையை ஹரஹர மகாதேவா. பார்வதி அம்மன் திரு ஆலயம், இப்போ வல்லம்புரி விநாயகர். காணொலி காண்கிற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி இறைவன் அருள் பெறுக. எல்லாம் கண்கொள்ளா வாக்கியம். ஏன்னா வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு இல்லை வெளியில் உட்காந்துட்டு ஆலயத்துக்கு இந்த இறைவனோட அருள் உங்களுக்கு நேரடியாக அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். அவன் அருளாலே அவன் இங்கே ஒரு பழமையான வேப்பமரம் இருந்தது. திடீர்னு இருந்து கீழே விழுந்துட்டு அது ஒரு இரவு ஒரு பெரிய காற்று அடிக்கையில் அதுக்கப்புறம் ஒரு பழமையான ஆலயம். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அரச மரம்னாலே எம்பெருமான் கணபதி அமர்ந்த இடம். அவ்வளோ ஒரு பழங்காலத்து மரம் பாருங்க. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை சிந்தை பொழுதும் ஓய உரைப்பன் யார். ஓ மகா கணபதியும் ஓம். நவக்கிரக வழிபாடு இப்போ நம்ம பார்க்குறோம். நவக்கிரகங்களின் நாயகன் எம்பெருமான் சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான் அனைவரும் ஒருங்கிணைந்த சூரியன். எப்போதுமே சூரியன் வந்து தலையில் முன்னாடி இருக்கார் சூரிய பகவான். ஓ நவக்கிரக வழிபாடு இப்போ பார்த்தோம். ஒரு பெரிய இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். திருக்கோயிலோட இப்போ மூலவரை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவனல்லாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை. ஓ நந்தீஸ்வர பகவான் ஈஸ்வராய ஓம் சர்வேஸ்வராய ஸ்ரீமத் பார்வதி அம்மன் ஆலயம். நர்த்தன கணபதி எப்போ பார்ப்போம். நர்த்தன கணபதி, வலம்புரி கணபதி, கந்திஷ்டி கணபதி, இப்படி 3 கணபதி இங்கே இருக்கார். எப்படி ஒரு சிறப்பை பாருங்கள். எல்லாம் அவனர்களாலே அவன் தலை வணங்கி. ஓம் நம பார்வதி பதி. முருகப்பெருமானை பார்க்க போகிறோம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ என்னும் திருமந்திரம் நாளும் சொல்வேன் முருகா. வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா ஹரோஹரா. ஓ ஓ ஓ ஓ நம பார்வதிபதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓ காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாம் வல்ல இறைவன் அருள் பெறுக. நிச்சயம் நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் இறைவனை வணங்கினால் நல்லதே நடக்கும். ஓ
இல்லை, நான் வச்சிருக்கேன். சுகருக்கு தான் யூஸ் ஆகும் அது. சாப்பிடலாம் அதை.
லிங்கம் எடுத்துட்டு போறீங்களான்னு
உடம்புக்கு.
ஓ
கேக்குறீங்களா?
ஆ.
ஓ
சுகருக்கு என்ன செய்யணும்?
சுகருக்கு இதை அடிச்சு உடம்புக்கு சாப்பிட்டா உடம்பு நல்லது.
என்ன?
ஓம் நமோ ஆஞ்சநேய நமோ ஸ்ரீனிவாசன் நமோ வெங்கடேசன் என்று அவனருளால் தலைவணங்கி.
சுகருக்கு அரிசி பவுடர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக டீ போட்டு கொடுத்து சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு நல்லது. அம்மா அதான் சாப்பிட்றாங்க. சுகர் கண்ட்ரோலாக இருக்குமா. வேறு ஒன்றும் இல்லை. இங்கே யாரும் வரமாட்டாங்க.
ஓ நமோ ஆஞ்சநேயம் நமோ ஸ்ரீனிவாசம் நமோ
நான் சப்போஸ் வந்து யாராவது வந்தால் வாங்கி கொடுத்துருவேன்.
தெரியல எனக்கு, அதான் கேட்குறேன்.
வெங்கடேசம் ஓம்
ஊரு அந்த எப்படி
ஓம் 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 அகோர வீரபத்ரா, அகோர வீரபத்ரா மிகச்சிறப்பான இறைவன் அருள்.
கவர்
அகோர வீரபத்ரா.
இல்லை, நான்
ஓ அகோர வீரபத்திரருக்கு மாலை காணொலியில் சிறப்பான மந்திரமும் இருக்குது.
இது எல்லாமே நார்மலாக எல்லாம் சாப்பிடணும்.
நல்லா அருமையாக இருக்கும். இறைவனுடைய திருப்பாதங்கள் சரணடைந்து வீரபத்திர இவனங்களும் பயம் பேய் பில்லி சூன்யம் பிசாசு எதாக இருந்தாலும் பறந்து ஓடிவிடும். ஓம் பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடு சிவனே போற்றி, நாட்டு இறைவா போற்றி. ஓம் ஓம் கைலை மலையானே போற்றி. ஓம் ஓம் கைலேசநாதரே போற்றி. ஓம் ஓம் மகா கணபதி ஓம் கணபதி கங்கணபதி மகா கணபதி ஓம் கணபதி கங்கணபதி மகா ஓம் கைலை மலையானை போற்றி. ஓம் நம சிவாய நம சிவாய. ஓம் ஓம் நம சிவாய நம சிவாய. ஓம் ஓம் நம சிவாய நம சிவாய. ஓம் கைலை மலையானை போற்றி. ஓம் ஓம் நம சிவாய நம சிவாய நமச்சிவாய வாழ்க. நாதம்தான் வாழ்க. எப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க. கோகழியாண்ட குரு மனிதன் தான் வாழ்க. அகமமாகி நின்று அன்னிப்பார் தான் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. ஏகன் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவில் பிறப்பிற்கும் மைஞதனே சீரோ நடி வெல்க. புறத்தார்க்கு சீரோ அடி வெல்க. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி ஸ்ரீம பார்வதிபதே ஹரஹர மகாதேவா. ஓ நம பார்வதி போற்றிவோ.
ஓம் சக்தி பராசக்தி ஓம். ஓம் சக்தி பராசக்தி ஓம். ஓம் சக்தி பராசக்தி ஓம். ஓம் லட்சுமி நாராயண சுவாமியை போற்றி ஓம்.
இந்த அரிசியை விட்டு வேக வைக்கிறது போயிட்டு வந்தால.
ஓம் லட்சுமி நாராயண சுவாமியை போற்றி ஓம்.
அந்த ஏமா அது
முருகப்பெருமானை போற்றி ஓம்.
என்ன
காணொளி எல்லாம் வல்ல அனைவருக்கும் இறைகள் கிடைக்க வேண்டி முழுமையாக முடித்து அனுக்கிரகம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்தித்துக் கொண்டு காணொலியை முடித்துக் கொள்கிறேன்.
ஆ. கொண்டு போய் வச்சு விளக்கேத்தி.
ஓம்.
இல்லை இல்லை.
காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி மீண்டும் பல காணொலி பார்த்து இறையருள் பெறுக. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.